கம் தெய்வ திரு கம்பன் கலைஞன் சம்பத் சார் நினைவேந்தலில் இது முடிவெடுக்கப்பட்டது. இதுக்கு பெரும் செயல் வடிவம் கொடுத்தவர் வந்து நம்ம எஸ்ஆர் குழும தலைவர் அவர்கள் தான். நாங்கள் வந்து ஒரு இரநூத்தி எண்பதாவது குளமாக இருக்குது இந்த ப்ராஜெக்ட்டு. நாங்கள் ஒரு குளத்தில் இருக்கும்போது சுரேஷ்குமார் சார் வந்து எங்களுக்கு வந்து ஊக்கம் கொடுத்தாரு. அவரோட ஊக்கம் வந்து நூறு, ஒரு குளத்துலேருந்து நூறு குளத்துக்கு ஆச்சு. இரநூறு குளத்து விழாவில் எங்களுக்கு அவர் சொன்னது ஆயிரம் குளங்கள் இலக்கு. அந்த ஆயிரம் குள இலக்குகளை அடையிறதுக்கு எங்களுக்கு ஒரு பெரும் உறுதுணையாக இருக்கார். இப்போது ஆன்மீக செம்மல் எஸ்ஆர் சார்கிட்ட ஒரு எங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் கைஃபா சார்பாக. நீங்கள் நூற்றுக்கணக்கான கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கீங்க. கைஃபா வந்து ஒரு ஒரு குளமும் எங்களுக்கு கும்பாபிஷேகம் தான். அந்த ஆயிரம் குளம் கும்பாபிஷேகத்துக்கு உங்களால் முடிந்த சிறு உதவி, ஏதோ ஒரு பழைய வண்டியோ ஒரு புது வண்டி எங்களுக்கு கொடுத்து உதவி மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். இப்போ என் கையில் ரெண்டு வண்டி இருக்குது. இன்றைக்கி மில்கி மிஸ்ட்டு வல்லநாடு கண்மாயை கைஃபா தூர் வர்றாங்க ஜட்ஜிங் முன்னிலையிலன்னு சொல்லும்போது இன்றைக்கி எங்களுக்கு ஒரு டிப்பர் ஒரு வண்டி ஒன்று கொடுத்துருக்காருங்க மில்கி மிஸ்ட் ஆர்கனைசேஷன்லேருந்து. ஒரு ஆயிரம் குளம் இலக்குக்கு நாங்கள் முன்னெடுத்து போயிட்டுருக்கோம். ஐயா எஸ்ஆர் அவர்கள் எங்களுக்காக ஏதோ ஒரு வண்டி கொடுத்து கும்பாபிஷேகத்துக்கு முன்னெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த இந்த குறுங்காடு பணிகளுக்கு வருகை தந்த அனைத்து நீதியரசர்களுக்கும் எங்கள் மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
சிறப்பான வாழ்த்துரை வழங்கிய தங்களுக்கு நன்றி ஐயா. அடுத்தபடியாக.